வணக்கம். இன்னைக்கு நம்ம மக்கள் வண்டி யூடியூப் சேனல் இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா நம்ம ரமேஷ் அண்ணன் பார்த்திருக்கோம். போன வாரமே பார்த்தீங்கன்னா நல்ல வரவேற்பு கிடைச்சது. நிறைய ஆட்டுக்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காங்க.
13 ரூபா சொன்னா அழகா சொன்னா பரவாயில்ல வச்சிருந்தேன்.
பாத்தீங்கன்னா பூரா செம்மறிகளா கொண்டு வந்திருக்காரு.
13 ரூபா சொன்னா ஒரே ரேட்டு இதுவீங்களா நீங்களா?
என்ன ரேட்டு வருதுன்னு கேட்போம். பாத்தீங்கன்னா இன்னைக்கு குட்டி எல்லாமே நேரத்துல வித்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. போன வாரம் அவர்கிட்ட நாய்க்குட்டி கிடைக்குன்னு வீடியோ போட்டிருந்து நல்ல வரவேற்பு கிடைச்சது. அவர்கிட்ட கேட்போம் இந்த வாரம் நாய்க்குட்டி கிடைக்குமான்னு. அண்ணா வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
அண்ணா எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்குண்ணா.
போன வாரம் ஒரு வீடியோ போட்டு நல்ல வரவேற்பு கிடைச்சது.
சரிண்ணா.
நாய்க்குட்டி வீடியோ ஒன்று போட்டிருந்தோம்.
சரிங்கண்ணா.
அதுக்கு ஏதோ போன் வந்துச்சானே?
நான் வந்துச்சுண்ணா. 2-3 பேர் ஃபோன் பண்ணியிருந்தாங்க. ஒருத்தர் லேப் கேட்டிருந்தாரு, ஒருத்தர் பப்பி கேட்டிருந்தாரு, ஒருத்தர் கண்ணி கேட்டிருந்தாப்புல.
சரிங்க. ஆ ஆ ஆ சரி.
இருக்குது, ஆனால் இப்போ வந்து குட்டி இல்லை. சரிங்களா, வாங்க வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்கேன்.
ஆனா இங்க வந்து நீங்க ஆட்டுக்குட்டியில என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுண்ணா?
நான் இன்னைக்கு 1500 வந்து ஸ்டார்ட் ஆகுங்கண்ணா.
அப்படி ஒவ்வொன்று ரேட் சொல்லுங்கண்ணா.
ஆ சரிங்க.
ஆ ஆனா இது என்ன வேற குட்டிண்ணா?
நான் இது சுத்தமான பால் மயிலாம்பாடிண்ணா.
சுத்தமான பால் மயிலம்பாடி.
பால் மயிலாம்பாடி குட்டி அருமையாக ஃபினிஷிங்காக இருக்கு.
பாக்குறதுக்கு அழகா ஃபினிஷிங்கா இருக்குண்ணா. எத்தனை நாள் குட்டிண்ணா அது?
இருக்குண்ணா, ஒரு மாதம் பக்கமாக இருக்குமாண்ணா.
கெடா குட்டிங்களா?
கிடா குட்டி அண்ணா.
எப்படி அழகா ஒளிஞ்சு வச்சிட்டீங்களா?
இல்லை கொடுத்தாச்சு, பொட்டியில் போட்டு வச்சிருந்தோம், நானே மறந்துட்டேன். இப்போதான் வந்து கேட்டாங்க அண்ணே. வாங்க ஒரு நிமிஷம் வாங்க.
சரி சரி. ஆ அப்படி கொடுங்க.
வேறு அண்ணனை தான் கொடுத்துருக்குங்கண்ணா.
அண்ணனுக்கு தான் கொடுத்துருக்கீங்களா?
ஆமாங்க.
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்காருண்ணா?
ஐயம்பாளையம்.
ஐயம்புரி. அது எங்க இருக்குங்க?
காணாங்குளம் ஐயம்பாளையம் மேலே.
ஓ ஓகே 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 ஓகே. சரி, என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்கிறீங்க?
4000 ரூபாய்ண்ணா.
அவர் என்ன ரேட்டு சொன்னாருங்க?
அவர் 5000 சொன்னார்.
அது 1000 ரூபாய் கம்மி பண்ணி கொடுத்துருக்கீங்க. ஓகே ஓகே ஓகே, பரவாயில்ல. இந்த குட்டி நல்லா இருக்குன்னு பார்த்து வாங்குவீங்களா? இந்த மாதிரி குட்டி எப்படி பார்த்து வாங்குவீங்க?
ஆமாம், பார்த்தேன். இந்த மாதிரி குட்டி இது மாதிரி கிடைச்சா வாங்குறதா
இல்ல எப்படி நல்ல குட்டின்னு எப்படி பார்த்து வாங்குவீங்கண்ணா?
நல்ல குட்டி. இதெல்லாம் ஒரு 15,000 ரூபாய்க்கு விற்கிற குட்டி என்ன 3 மாசத்துல நம்ம கிட்ட
அப்படிங்களா? 3 மாசத்துல 15,000 ரூபாய்க்கு வித்துருவோம்.
கண்டிப்பாக விற்கும்.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்கண்ணா. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
சரி, அது வந்து 1500 ரூபாண்ணா.
1500. எத்தனை நாள் குட்டிண்ணா அதெல்லாம்?
இது போட்டு ஒரு இப்போ 4 நாள் 5 நாள் இருக்குங்கண்ணா.
4 நாள் குட்டி தானா?
ஆமாங்கண்ணா, 4 நாள் 5 நாள் தான் இருக்கு.
என்னண்ணா எப்படி நீங்க பாதுகாப்பு பண்றது? நாங்க அது பால் எத்தனை மில்லி பால் காட்டலாண்ணா?
ஆ அருமையாக பண்ணலாங்கண்ணா. பால் மட்டும் குடிச்சா போதுங்கண்ணா, அருமையாக பாதுகாப்பு பண்ணலாம். ஒரு 250 மில்லி காட்ட போதும்.
250 மில்லி பால் ஓகே ஓகே.
200 மில்லி அந்த மாதிரி காட்டில போதும்.
ஆ ஓகே ஓகே.
ஆமாங்க, குட்டி அருமையாக இருக்கு.
சரிண்ணா. இது ஃபைனலாக ஒரு 1200 ரூபா கொடுப்பீங்களா?
ஆ பண்ணிக்கு கொடுத்துடலாம் கொடுத்துடலாம்.
கொடுத்துருவீங்க. அப்படியே வேற குட்டி தான் காட்டுங்கண்ணா.
அதை விட கொஞ்சம் பெரிய குட்டினா அதே கலர், அதை விட கொஞ்சம் பெரிய குட்டி 1750 ரூபா சொல்லுதுண்ணா.
ஆ இது என்ன கொடியாடு மாதிரி இருக்குண்ணா?
கொடியாடு மாதிரியே தானுங்க, கொடியாடு இல்லை.
ஆனா கொடியாடு இல்லை. சரி, இது என்ன ரேட்டு?
இது 1750 ரூபா சொல்லுதுங்கண்ணா.
1500 ரூபா கொடுக்கலாம்.
1500 ரூபா கொடுத்துடலாம்ண்ணா.
சரி, இதுல தொப்புள் கொடியே உழுவலியாட்டுங்க.
ஆமாங்கண்ணா. இது ஒரு 10 நாள் இருக்குண்ணா.
10 நாள் இருக்கு. சரி சரி சரி, ஓகேண்ணா.
10 நாளுக்குள்ள இருக்கும். குட்டி அருமையாக இருக்குங்கண்ணா.
அருமையா இருக்கு.
அருமையாக இருக்கு குட்டியெல்லாம். பால் அருமையாக குடிச்சுக்குங்க.
ஓகே ஓகே.
புறா அருமையாக குடிக்க பாலெல்லாம் இந்த மாதிரி.
ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. அப்படியே செம்மறி இருக்க மாட்டேங்கண்ணா.
ஆ இருக்கு காட்டுறேங்க.
ஆ
நாட்டாட்டில் நல்லா பெருவெட்டுறாங்கண்ணா.
நாட்டாட்டிலே பெருவிட்டுறாளா?
நல்லா பெருவெட்டுறாங்க. குட்டி அருமையாக கொண்டாலும் சரியான குட்டி.
சூப்பரா இருக்குண்ணா.
சும்மா ஒரு இடத்துல சும்மா இருக்காது. நல்ல பால் அருமையாக குடிக்கு.
நல்லா துடி துடிப்பா இருக்க மாட்டேங்க.
செம்ம சூட்டி போகும் பாருங்க. சும்மா கையில் வச்சாலே துள்ளிட்டே இருக்கும், ஒரு இடத்துல நிற்காது.
சரி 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 சரிண்ணா.
பார்த்தீங்களா, துள்ளிட்டே இருக்கு.
ஓகே ஓகே. என்ன ரேட்டு வருதுண்ணா?
நான் 2 ஏக்கர் சொல்லுதுண்ணா. 2 ரூபா ஃபைனலாக பண்ணி கொடுப்பேன்.
ரெண்டு வேணா ஃபைனலா பண்ணி கொடுப்பீங்க.
ஃபைனல் கொடுப்பேன்.
இன்னைக்கு எவ்வளவு குட்டி கொண்டு வந்தீங்க விற்பனைக்கு?
இன்னைக்கு ஒரு 10 குட்டி கொண்டு வந்தேண்ணா.
எல்லாமே சேல்ஸ் ஆயிருச்சு.
ஆமாம், சேல்ஸ் ஆயிடுச்சு.
குட்டி வரது கம்மி ஆயிருச்சு.
ஆமாங்க, குட்டி வரணும்.
எதனால?
நான் குட்டி வந்து மழை பெஞ்சிருது, மே விழுந்துருச்சுன்னா அப்படி குட்டி வர்றது கம்மியாயிடும்.
உங்க ஊர்ல மழை எப்படிங்கண்ணா?
பரவாயில்லைங்கண்ணா.
பரவாயில்லைங்களா? ஒரு 2 அளவு மழை இருக்குங்களா?
இருக்குண்ணா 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 பெஞ்சிருக்கு.
சரி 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 சரி.
ஆமாங்க.
ஓகே சரிண்ணா. ஓகேண்ணா. வேற குட்டி இருந்தா காட்டுங்கண்ணா.
ஆனா இதுனா செம்மறி.
செம்பிளிங்க.
ஓகே, என்ன செம்மறி?
ஆமாங்க, தோரம் செம்பிளி, தோரம் செம்பிளிம்பாங்க.
நாட்டு செம்மறி, துவரம் செம்மறிம்பாங்க.
ஆமாங்க, குட்டி அருமையாக இருக்கும்.
ஓகே, என்ன ரேட் வருதுண்ணா?
இது 2700 ரூபா வருங்கண்ணா.
2700 ரூபா. என்ன ரேட்னா தருவீங்க?
கிடா குட்டி 2500 கொடுத்துலாம்ண்ணா.
2500. அதுக்கு கம்மி ஆகுமா?
500 இல்லை ஆகாதுங்கண்ணா, ஆகாது.
ஆகாது.
2500 ஃபைனல்ண்ணா.
ஃபைனலா? சரி, இது பால் குட்டி காட்டணுமாண்ணா?
இது பால் தானண்ணா.
கால் காட்டணும்.
ஆமாங்க, பால் காட்டணும்.
ஓகே ஓகே ஓகே,
இன்னும் 10 நாள் போச்சுன்னா மேட்ச்சில் எடுக்குங்கண்ணா. மேட்ச்சில் எடுக்குங்க.
மேய்ச்சல் போயிடும். ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகே.
குட்டி அருமையாக இருக்குங்க.
சரிண்ணா. இன்னொரு குட்டி, இது மேட்ச், இது செம்மறி தான்.
நான் இது அப்படி தானுங்கண்ணா. இது மயிலம்பாடி. ஆமாங்கண்ணா, மயிலம்பாடி செம்பி.
மயிலாம்பாடி செம்மறி அழகா இருக்குது, வெள்ளை.
ஆமாங்க, தோரம் செம்பி தான் மயிலம்பாடி.
சரி சரி, 4 நாள் தான் இருக்கு.
இது போட்டு ஒரு 4 நாள் தான் இருக்குங்கண்ணா. நான் 3 நாள் 4 நாள் தான் இருக்கும் குட்டி.
ஓகே ஓகே, ஃபைனலா என்ன ரேட் தருவீங்க?
இது 2 ரூபா கொடுத்தலாம்ண்ணா.
அதுவும் கம்மியா சொல்லுங்க, இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
இது கம்மி இல்லைங்க. இது 2000 சொல்லலாம், 2 ரூபா கொடுக்கலாம்.
ஒரு 1900 அந்த ரேட்டுக்கு கொடுக்க மாட்டீங்க.
கிடா குட்டிங்கண்ணா, பொட்டை குட்டியாக கொடுத்துடலாம்,
எடா குட்டி பொண்ணு குட்டியாவே கொடுத்துருவீங்க.
கொடுத்துடலாம். இது கிடா குட்டி.
சரி சரி, அவ்வளவுதானே? என்ன இருக்க மாட்டேங்க. இன்னொரு குறும்பு குட்டி மாதிரி ஒன்று இருக்குண்ணா,
அண்ணா கரிஞ்சி குட்டிண்ணா, அடிக்கரிஞ்சி.
அடிக்கரிஞ்சி சும்மா நல்லா ஃபினிஷிங்கா இருக்க மாட்டேங்கண்ணா.
ஆமாண்ணா, குட்டி அருமையா இருக்குங்கண்ணா.
என்ன ரேட் வருதுண்ணா?
நான் 3 ரூபா சொல்லுங்கண்ணா.
3000 ரூபா சொல்லிட்டு இருக்கீங்க.
கிடா குட்டி 2 800 ரூபா பண்ணி கொடுக்கலாம்.
ஃபைனலா என்ன ரேட்னா தருவீங்க? 2800. அது கம்மி ஆகாதுங்களா?
ஆமாம், கம்மி ஆகாதுண்ணா.
சரி, நீங்க எந்தெந்த சந்தைகளுக்கு நீங்க போறீங்க?
நான் திங்கக்கிழமைக்கு ஆதி குணத்துல இங்கே வந்துருவோம்ண்ணா. வியாழக்கிழமைக்கு புஞ்ச புளியும் பெட்டிங்கண்ணா. வெள்ளிக்கிழமைக்கு பூளை பெட்டிங்கண்ணா.
சரிங்க.
சனிக்கிழமைக்கு அன்னூருங்க.
ஊழுவம் பார்த்தீங்கன்னா அது எங்கண்ணா இருக்கு?
கோயம்புத்தூர் கஞ்சேரிங்க.
கோயம்புத்தூருக்கு அந்த பக்கம் இருக்கா?
ஆமாங்க, வெள்ளிக்கிழமை போகிற வழியில் இருக்குது.
சரி சரி சரிண்ணா.
அந்த பேரூர்லேருந்து உள்ள போகணுங்க, பூலப்பட்டி அங்கே போகணும்னா.
ம் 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 சரிண்ணா.
சனிக்கிழமைக்கு அன்னூருங்க.
சனிக்கிழமை கண்ணூர், நம்பியூர் மூணாம்பள்ளி.
ஞாயிற்றுக்கிழமை நம்பியூர் மூணாம் பள்ளிங்க. ஆமாங்க, அங்கே கொஞ்சம் சுமாராக தானே.
அந்த விற்பனை என்ன எப்படிண்ணா இருக்கு? சுமாராக தான் இருக்கா?
ஆமாங்க, அது உள்ளூர் சந்தை. நான் குட்டி வந்து அது அந்த அளவுக்கு விற்பனை இருக்காதுங்க. அது உள்ளூர் சந்தை, சும்மா 4 குட்டி விற்க, அதோட சரி.
சரி சரிண்ணா. அவ்வளோதான். சரி சரி.
ஆமாங்க
இந்த மாதிரி குட்டி ரெகுலராக நீங்க கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்க. எத்தனை வருஷமா இந்த விற்பனை பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஆமாங்கண்ணா, நான் 5 வருஷமா பண்ணிட்டு இருக்கேன்.
இந்த குன்னத்தூருக்கு எத்தனை வருஷமா வர்றீங்க?
10 வருஷமா வந்துருக்கு.
10 வருஷமா. வார வாரம் திங்கக்கிழமை கண்டிப்பா வந்துருவீங்க. ஒரு வாரம் கூட மிஸ் ஆகாது.
கண்டிப்பா மிஸ் ஆகாதுண்ணா.
அப்படின்னா நம்பி வாங்கலாம்.
ஆமாங்க, ஏன்னா இது ரெகுலரா வர சந்தை. இது வந்து மிஸ் பண்ண வேற சந்தை கூட நிறுத்திடலாம். ஆனா இந்த சந்தையை நிறுத்த முடியாது.
நிறுத்தவே மாட்டீங்க.
என்னதான் உடம்பு சரியில்லானாலும் இதானாலும் சரி, கண்டிப்பா வந்து என்ட்ரி ஆயிடுவோம்.
ம் சரி, அப்படியே உங்க ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
97 87 91 59 92ங்கண்ணா.
97. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். ஏதோ அனுசரிச்சு குட்டிகளா கொடுத்துருவீங்களா?
பண்ணி கொடுக்கலாண்ணா.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
அப்படின்னு அழகா சொல்லியிருக்காரு. கண்டிப்பா குன்னத்தூர் வந்தீங்கன்னா இவர்கிட்ட குட்டி வாங்கி பாருங்க, நல்லா இருக்கும், அனுசரிச்சு கொடுக்குறா அப்படிங்கிற மாதிரி நம்ம ரமேஷ் அண்ணன் சொல்லியிருக்காரு. இவர் எந்தெந்த சந்தைகளுக்கு போறாருன்னு அது டீட்டெயிலா சொல்லியிருக்காரு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் குட்டிகள் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கோயில் திருவிழா அப்படிங்கறதுனால எல்லாம் ரோட்டு மேலே சந்தை கொண்டு வந்துட்டாங்க. இது பாத்தீங்கன்னா இதான் குன்னத்தூர் சேவல் சந்தை. வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில் 5 மணிக்கே தொடங்கும். இப்போ சொல்றேன், திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில் 5 மணிக்கு இந்த குன்னத்தூர் ஆட்டுச்சந்தை, சேவல் சந்தை, கோழிச்சந்தை எல்லாமே தொடங்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இது போல் நல்ல பதிவில் சந்திப்போம்.